hifriends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இது வரைக்கும் எத்தனை மாடு வாங்கியிருப்பேன், எத்தனை மாடு விற்றுருப்பேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த ஒவ்வொரு வீடியோவும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு மெமரி, அழியாத நினைவுகள் மாதிரி இந்த வீடியோலாம் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன், சேவ் பண்ணிக்கிறேன் இந்த என்னோடய யூடியூப்பில். இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு தகவல் கிடச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து வாங்கினது ஒரு மாடு. அப்புறம் எல்லாமே என்கிட்ட இருக்கிறது எல்லாமே வாங்கின மாடு தாங்க. வாங்கின மாடுன்ட்டா வந்து சொல்லிக்கிற அளவுக்கு முதல்ல வாங்கின மாடு வந்து பால் இல்லை. அது அவங்க கன்றுக்குட்டி போட்டிருக்காங்க. அந்த கன்றுக்குட்டி மட்டும் நம்மக்கிட்ட நிற்கிது. அவங்க பேர் சொல்கிற அளவுக்கு ஒரு கன்றுக்குட்டி. அதோட விலை மட்டும்தான் அதிகமாக கொடுத்து வாங்கிட்டோம் அப்படின்ற ஒரு உறுத்தலாக இருந்துச்சு. பரவாயில்ல, ஒரு கன்றுக்குட்டி கிடேரி கன்றுக்குட்டி இருக்குது அவங்க முதல்ல எடுக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி நாங்களும் வந்து மனசை தேற்றிக்கிட்டோம். அடுத்து ஒரு கம்மியான விலையில மாடு வாங்கினோம். அது வந்து அந்த காசு வாங்கின காசு அளவுக்கு நமக்கு பால் கறந்து கொடுத்துட்டு செனை நின்றுட்டாங்க. செனை நின்று அப்புறம் அடுத்தடுத்து 2 ஈத்து போட்டுட்டாங்க. அவங்கக்கிட்ட நம்மக்கிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு வாங்கின அந்த 2 மாட்டை மட்டும் நாம் வந்து விற்க போகிறதே இல்லை. என்ன விலை கொடுத்தாலும் வந்து நம்ம அந்த முதல்ல வாங்கின அந்த 2 மாடு மட்டும் நமக்கு வந்து ரொம்ப ஒரு ஆசையான ஒரு மாடு. அதை மட்டும் விற்க போகிறதே கிடையாதுங்க. அப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு காரி சட்டியில் ஒரு பெரிய மாடு ஒன்று வாங்கினேன். வத்து கறவையில் அப்போவே பார்த்திங்கன்னா 6 நாள் கறந்துச்சு. 40,000க்கு வாங்கினேன். அதுவும் பார்த்திங்கன்னா வந்து சினையே நிற்கல, பண்ணை மாடு அப்படின்னு சொல்லி வியாபாரிகள்ட்ட தான் போய் வாங்கினேன். அது வந்து 40,000த்துக்கு பால் கறந்து கொடுத்துட்டு ஒரு 6 மாதத்துக்கிட்ட பால் கறந்து கொடுத்துட்டு அப்புறம் வந்து சினையாகி அங்கிட்டு ஒரு 6 மாதத்து வரைக்கும் கறந்தாங்க. கறந்துட்டு அப்புறம் சினை நிப்பாட்டியாச்சுங்க. அது சினை நிப்பாட்டிட்டு இங்கே வந்து இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி தான், ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்திங்கன்னா அந்த மாட்டை வந்து நான் விற்றேன். விற்றேன்னா எப்படி விற்றேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வாங்கி கொடுத்தவரே வந்து ரொம்ப பெரிய மாடாக இருக்குது, நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் சொன்னோம். சரி விற்று கொடுத்துருங்க அப்படின்றதுக்கு அவர் வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு 55,000த்துக்கு விற்று கொடுத்துட்டாரு. அந்த மாடு பாலை மட்டும் பார்த்திங்கன்னா 6 மாதத்துல 55,000த்துக்கு ஊற்றிரும். அவ்வளோ பெரிய மாடு. காளங்கன்றுக்குட்டி போட்டுருச்சு. சரி கிடேரி கன்றுக்குட்டியாக இருந்தால் கூட வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தோம். அப்புறம் வந்து வயசு ஆயிடுச்சு, நம்மளை வந்து பார்த்துக்க முடியாது அந்த மாட்டை. ரெண்டாவது பால் கறவைக்கே நிற்காது, எட்டி எட்டி உதைக்கும். அவங்க எட்டி உதைச்சி தான் எனக்கு கை கால் மூக்கு எல்லாம் ரொம்ப காயமாக போச்சு அப்படின்ற ஒரு எண்ணத்துலையும் கூட நான் வந்து விற்றுட்டேன். அந்த மாடு நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி விற்றுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்கு வராதுக்கு முன்னாடியேன்னு பார்த்திங்கன்னா நான் 4 மாடு, 2 கன்றுக்குட்டி, அப்புறம் ஆட்டுக்குட்டியெல்லாம் வச்சுருந்தேங்க. 4-5 ஆட்டுக்குட்டியெல்லாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா விற்றுட்டேன். பார்க்க முடியல அப்படின்ற சூழ்நிலைக்காக வந்து விற்றுட்டேன். விற்றுட்டு வந்து அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த தோட்டத்தில் வந்து விவசாயம் அப்படிங்கிறது வந்து சொல்லிக்க அளவுக்கு வைக்கல. ஆடு மாடுகள் தான் வளர்த்து வந்துட்டுருந்தேன்.
அதனால் வந்து ஆட்டுக்குட்டியெல்லாம் பூரா சுத்தமாக கொடுத்துட்டேன். அது போக வந்து 4 மாடு ஒரு கன்றுக்குட்டியும் அப்போவே வச்சுருந்தேன். இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நான் வந்ததையுமே வாங்கி சேர்க்க ஆரம்பித்தேன். இந்த மாடுகள் தான் சேர்த்துக்கணும் அப்படின்ட்டு நான் மாடுகளை சேர்க்க ஆரம்பித்தேன். வாங்கின மாடு பார்த்திங்கன்னா சினையா வாங்கினேன். சினையா செவலையில் தான் வாங்கினேன். அப்போ வாங்கும்போதிலே இந்த ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே சென்டருக்கு தான் பால் கறந்து போய்கிட்டு இருந்துச்சு. செவலை மாடு பாயிண்ட் கொடுக்கும் அப்படின்றதுக்காக வாங்கினேன். அவங்களும் பார்த்திங்கன்னா காளங்கன்றுக்குட்டி போட்டாங்க, நல்லா போட்டுக்கிட்டாங்க. காளங்கன்றுக்குட்டி வந்து நின்றுக்கிட்டாங்க பாலுக்கு அப்படின்ற பட்சத்தில் கன்றுக்குட்டிய விற்கவும் அவங்க வந்து பாலுக்கு நிற்காம பாலை அடக்கி அடக்கி வச்சு மடியிலேருந்து பாலாக ஒழுகிட்டு அவங்களுக்கு வந்து மடி நோவாட்டம் ஆயிடுச்சு. சரி பண்ணவே முடியல. நாங்களும் மந்திரிச்சு பார்த்தோம், டாக்டரை கூப்பிட்டு ஊசி போட்டு பார்த்தோம், அது வந்து சரியாகவே முடியல. 55,000க்கு வாங்கிட்டு வந்து வெறும் 15,000க்கு வந்து வெட்டுக்கட்டைக்கு சந்தைக்கு ஏற்றி விட்டோம். அது ஒரு வியாபாரிகள்ட்ட தான் வாங்கினது. வாங்கி கொடுத்த வியாபாரிகள்ட்டயே திருப்பி வந்து இவ்வளோக்கு வாங்கி கொடுத்தீங்க, இவ்வளோ நட்டம், எனக்கு வந்து 2 மாதம்தான் இருந்துச்சு என்கிட்ட அப்படின்ற மாதிரி அதையும் திருப்பி கொடுத்துட்டேன். அதுவும் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கருப்பு மாடை பார்த்திங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டேன். நல்ல பெரிய மாடுங்க, அதையும் கொடுத்துட்டேன். அதுவும் நம்மக்கிட்ட இருந்து ஏமாற்றி வாங்கிட்டு போன மாதிரி எனக்கு இன்னும் அந்த ஞாபகம் எல்லாம் வந்து அப்படியே மனசுக்குள்ளே இருக்குது. அந்த மாடெல்லாம் இருந்திருந்தால் இன்னும் நல்லா பால் கறந்துருக்குமோ, விற்றுருக்கக்கூடாதோ அப்படின்னு சொல்லி நிறைய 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 தப்பு பண்ணிட்டோமோ. இந்த 55,000க்கு வாங்கின மாட்டை கூட சினையாக்கி நம்ம சினையில கூட விற்றுருக்கலாமோ அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த சூழ்நிலைக்கு வந்து என்னால் பார்த்துக்கவும் முடியல. மாடுகளுக்கு தீனியும் இல்லை, மற்ற வேலைகளும் செய்யணும். அப்போதைக்கு வந்து ரொம்பவே முடியாமல் போச்சு. அந்த சூழ்நிலைக்கு நம்ம என்ன செய்கிறது, சரி கொடுத்துர்லாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டோம். இப்போ எல்லாம் ஒன்று ஒன்று நினைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ பழையபடியும் பார்த்திங்கன்னா மாடு வாங்கி வாங்கி சேர்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ சேர்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த மட்டுக்கு போதும் அப்படின்ற மாதிரிக்கு நிப்பாட்டி வச்சுருக்கிறேன். நம்ம வந்து மாட்டு பண்ணை ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து வசதியெல்லாம் இல்லைங்க. நம்ம தோட்டம் விவசாயம் அதையும் பார்க்கணும். நம்ம குத்தகைக்கு பார்த்த நிலத்தையும் வந்து சுத்தமாக வச்சுக்கணும். ரெண்டாவது நமக்கு டெய்லி வருமானம் அப்படிங்கிறது நமக்கு முக்கியம் இல்லைங்களா? அதுக்காக தான் நான் அந்த மாடுகளை வந்து தேர்வு செஞ்சுருக்கேன். மாட்டிலேருந்து வரக்கூடிய பால் அதனுடைய வருமானம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு சேமிப்பாகவும் எனக்கு வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்து மாடுகளை வாங்கி சேர்த்தி வளர்த்திட்டு இருக்கேன். அப்புறம் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா மொத்தத்துக்கு ஒரு 8 மாடு கிட்ட வாங்கியிருப்பேன். 8 மாடு கிட்ட வாங்கிட்டு இப்போ எத்தனை மாடு என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 5 மாடு. மீதி 3 மாடை வந்து வாங்க விற்க அந்த மாதிரி வந்து அதில் ரொம்பவே நட்டமாயிடுச்சு. ஒரு மாடுனா வந்து நமக்கு ரொம்ப கை நட்டமாகி போச்சுங்க. அது கடன் இடையும் வாங்கி வாங்கினால அந்த கடன் அப்படியே நின்று போச்சு. அந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம அடுத்து மாடு வாங்குறதுக்கு எனக்கு எண்ணமே இல்லாமல் 2 மாட்டையே வச்சு வந்து 7-8 மாதமா ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.